வலையொலி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இக்கவிதையானது இலங்கை பிரஜை ஒவ்வொருவருக்கும் உரித்தானதாகும். ஏமன் நாட்டில் வைத்த பெயர் டிட்வா. யமனே வந்து வைத்த பெயர் போல மாறிவிட்டது இலங்கை. ஏமன் நாட்டில் வைத்த பெயர் டிட்வா, யமனே வந்து வைத்த பெயர் போல மாறிவிட்டது இலங்கை. அழகான மலரென்று அரபு மொழியில் அர்த்தப்படுத்தினாலும் அழகான மழலைகளை அடி ஆழத்தில் புதைத்துவிட்டது தித்வா. அழகான மலர் என்று அரபு மொழியில் அர்த்தப்படுத்தினாலும் அழகான மழலைகளை அடி ஆழத்தில் புதைத்துவிட்டது தித்வா. கனமழை என்று சொல்லலாமா? இல்லை காட்டாறு வெள்ளமே மழையா வந்ததாக சொல்லலாமா? சோகம் இலங்கை முழுவதும் தத்தளிக்கிறது. கனமழை என்று சொல்லலாமா? இல்லை காட்டாறு வெள்ளமே மழையா வந்ததாக சொல்லலாமா? சோகம் இலங்கை முழுவதும் தத்தளிக்கிறது. டிட்வா என சவுதி அரேபியா பரிந்துரைத்த பெயராம். இலங்கை முழுவதும் மண்ணும் நீரும் கலந்த சகதியாகவே உள்ளது. டிட்வா என சவுதி அரேபியா பரிந்துரைத்த பெயராம். இலங்கை முழுவதும் மண்ணும் நீரும் கலந்த சகதியாகவே உள்ளது. டிட்வா நீ வருவாய் என வடகிழக்கு மக்களுக்கு நாங்கள் ஆசி வேண்டிக் கொண்டிருந்தோம். டிட்வா நீ வருவாய் என வடகிழக்கு மக்களுக்கு நாங்கள் ஆசி வேண்டிக் கொண்டிருந்தோம். உன்னை வரவேற்காமலே வந்துவிட்டாய் நள்ளிரவு நேரத்தில் அடைமழையுடன் அமைதியான தூக்கத்தில் மலையகம் இருந்தபோது. உன்னை வரவேற்காமலே வந்துவிட்டால் நள்ளிரவு நேரத்தில் அடைமழையுடன் அமைதியான தூக்கத்தில் இருந்தபோது மலையகத்தை நோக்கி. காலையிலே கண் விழிக்கலாம் என காத்திருந்த எம் மக்களை விழிக்காமல் வெளிநீர் அஞ்சலி செய்துவிட்டாய். காலையிலே கண் விழிக்கலாம் என காத்திருந்த எம் மக்களை விழிக்காமலே வெளிநீர் அஞ்சலி செய்துவிட்டாய். விழித்து கொண்டிருக்கும் போதும் சில ஆத்மாக்களை கண்முன்னே காட்டாறு வெள்ளமாய் அழைத்து கொண்டு ஆழ புதைத்து விட்டாய். விழித்து கொண்டிருக்கும் போதே சில ஆத்மாக்களை கண்முன்னே காட்டாறு வெள்ளமாய் அழைத்து கொண்டு ஆழ புதைத்து விட்டாய். டிட்வா, இலங்கையில் நீ செய்த நாசத்தை நான் என்றென்று சொல்வது? டிட்வா, இலங்கையில் நீ செய்த நாசத்தை நான் என்றென்று சொல்வது? பச்சை பசேலென பார்ப்பதற்கு பசுமையான மலையகத்தை மயானமாக்கிவிட்டாய். பச்சை பசேலென பார்ப்பதற்கு பசுமையான மலையகத்தை மயானமாக்கிவிட்டாய். மாண்ட வரிசை டித்வா உனக்கு எப்படி சொல்வது? மாண்ட வரிசையை டித்வா உனக்கு எப்படி சொல்வது? ஒரே குடும்பத்தை ஒரேடியாக கொண்டு சென்ற அவலத்தை கண்டியில் நீ அள்ளி வைத்ததை சொல்லவா? கலையம்சத்திற்கு கை காட்டியிருந்த காணாமல் போன கம்பளையை பற்றி சொல்லவா?
காலங்காலமாக 200 ஆண்டு கழித்து இன்னும் போராடி போராடி தேயிலையில் வேரோடி வேரோடி வேதனையுடன் இருக்கும் மலையகத்து கந்தபளையில் காணாமல் போன எங்கள் கலைக்குட்டிகளை சொல்லவா, கல்வி ஆசான்களை சுட்டி காட்டவா? காலங்காலமாக 2000 ஆண்டுகள் கழித்து இன்னும் போராடி போராடி தேயிலையிலே வேரோடி வேதனையுடன் இருக்கும் மலையகத்து கந்தபளையின் காணாமல் போன எங்கள் கலைக்குட்டிகளை சொல்லவா, கல்வி ஆசான்களை சுட்டி காட்டவா? ஜலத்தினால் ஜகத்தினை அழிப்பதில்லை என்ற சத்தியத்தை மீறக்கூடாது என மலையகத்தின் மிகப்பெரிய மலைத்தொடரை உதவிக்கு எடுத்த நீ ஏமன் நாட்டின் பெயர் வைத்த யமன் தான். ஜலத்தினால் ஜகத்தினை அழிப்பதில்லை என்று சத்தியத்தை மீறக்கூடாது என மலையகத்தின் மிகப்பெரிய மலைத்தொடரை உதவிக்கு எடுத்த நீ ஏமன் நாட்டில் பெயர் வைத்த யமன் தான். முகப்புத்தகம் என்பது முகவரி தந்து முகம் காட்டி பேசி போவது. முகப்புத்தகம் என்பது முகவரி தந்து முகம் காட்டி பேசி போவது. எங்கள் மக்களின் கண்ணீரை காட்டி நாட்டின் தண்ணீரை காட்டி பேச வைத்து விட்டாய். எங்கள் மக்களின் கண்ணீரை காட்டி நாட்டின் தண்ணீரை காட்டி பேச வைத்து விட்டாய். வெளிநாட்டு மக்களின் அங்கலாய்ப்பும் அடிப்படை வசதி இல்லாமல் மழையில் நடுங்கும் உள்நாட்டின் உள்ள குமுறலும் டித்வாவின் சாதனைகள். வெளிநாட்டு மக்களின் அங்கலாய்ப்பும் அடிப்படை வசதி இல்லாமல் மழையில் நடுங்கும் உள்நாட்டின் உள்ள குமுறலும் டித்வாவின் சாதனைகள். புறத்தேவையின்றி வாழ்ந்து வளர்ந்த மலையக மக்கள் இன்று அகத்தேவையும் அற்றுப்போய் வாழ்கிறோம். புறத்தேவையின்றி வாழ்ந்து வளர்ந்த மலையக மக்கள் இன்று அகத்தேவையும் அற்றுப்போய் வாழ்கிறோம். விஞ்ஞானத்தின் விண்ணுக்கு போனவர்கள் கூட இன்று 2 நாட்கள் மண்ணுக்குள் வாழ வழியில்லாமல் மின் விளக்கும் இல்லை, மண்ணெண்ணெய் விளக்கும் இல்லை. விஞ்ஞானத்தின் விண்ணுக்கு போனவர் கூட 2 நாட்கள் மண்ணுக்குள் வாழ வழி இல்லாமல் போனது. மின் விளக்கும் இல்லை, மண்ணெண்ணெய் விளக்கும் இல்லை. வங்காள விரிகுடாவின் ஆழ்ந்த காற்றழுத்தம் எங்களை ஆழ துயரத்தில் ஆழ்த்தியது. வங்காள விரிகுடாவின் ஆழ்ந்த காற்றழுத்தம் எங்களை ஆழ துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது. மரியாதைக்குரிய மரணத்தில் மக்கள் தொகை அதிகம், ஆனால் சம்பிரதாயம் குறைவு, சடங்குகள் இல்லை, சாந்திக்கும் பிரார்த்தனைக்கும் இல்லை, அனைத்தும் ஓம் சாந்தியானது, ஒரு சொல்லும் இல்லை. மரியாதைக்குரிய மரணத்தில் மக்கள் தொகை அதிகம், ஆனால் சம்பிரதாயம் குறைவு, சடங்குகள் இல்லை, சாந்திக்கும் பிரார்த்தனையும் இல்லை, அனைத்தும் ஓம் சாந்தியானது, ஒரு சொல்லும் இல்லை. தித்வா, நீ வராமல் வந்ததால் இலங்கை வானத்தில் இன்று இந்தியாவும் பாகிஸ்தானும் பாதுகாப்பை காட்டியது, மீனவர்கள் பறிமுதலை காட்டுகிறார்கள். தித்வா, நீ வராமல் வந்ததால் இலங்கை வானத்தில் இன்று இந்தியாவும் பாகிஸ்தானும் பாதுகாப்பை காட்டியது, மீனவர்கள் பறிமுதலை காட்டுகிறார்கள். பூமிக்கடியில் இருக்கும் தகடுகள் அசைவு என்று எரிமலை வெடிப்பு என்றும் இரண்டு ராட்சகர்கள் இருப்பதாக சொல்லுவது நீ வந்ததால் இனி பொய்யாகட்டும். பூமிக்கடியில் இருக்கும் தகடுகள் அசைவு என்றும் எரிமலை வெடிப்பு என்றும் இரண்டு ராட்சகர்கள் இருப்பதாக சொல்லுவது நீ வந்ததால் இனி பொய்யாகட்டும். இலங்கை அரசியலை நாங்கள் எதுவும் சொல்ல முடியாது. சொல்லாமல் வந்த சோக கீதம் எல்லோரும் ஒப்பாரி பாடுகிறோம். எங்கள் அனைத்து இளைஞர்களும் ஆண்மை மிக்கவர்கள், அவதிப்பட்டு உதவுகிறார்கள். இலங்கை அரசியலை நாங்கள் எதுவும் சொல்ல முடியாது. சொல்லாமல் வந்த சோக கீதம் எல்லோரும் ஒப்பாரி பாடுகிறோம். எங்கள் அனைத்து இளைஞர்களும் ஆண்மை மிக்கவர்கள், அவதிப்பட்டு உதவுகிறோம். சுற்றுப்புற சுத்திகரிப்பாளரும் சூழலும் காற்றில் மரத்தில் ஏறும் மின் தொழிலாளியும் எங்களின் பாதுகாப்பு படையின் பண்பும் நீ பார்த்திருப்பாய். பலசாலிகள், பயங்கரமானவர்கள், பரம்பொருளின் ஆசி அவர்களுக்குண்டு. சுற்றுப்புற சுத்திகரிப்பும் சூழலும் காற்றில் மரத்தில் ஏறும் மின் தொழிலாளியும் எங்களின் பாதுகாப்பு படையின் பண்பும் நீ பார்த்திருப்பாய். பலசாலிகள், பயங்கரமானவர்கள், பரம்பொருளின் ஆசி அவர்களுக்குண்டு. மனிதமும் இலங்கையில் உண்டு, வெளிநாட்டிலும் உண்டு. மனிதம் இலங்கையிலும் உண்டு, வெளிநாட்டிலும் உண்டு. வந்து சேர்கிறது உதவிகரம் வாகனமாய், வைத்தியராய், பாலமாய், தானமாய், தர்மமாய் இன்னும் நாங்கள் சளைக்கவில்லை. வந்து சேர்கிறது உதவிகரம் வாகனமாய், வைத்தியராய், பாலமாய், தானமாய், தர்மமாய் இன்னும் நாங்கள் சளைக்கவில்லை. மலையக தகவல் குழுவும் இன்னும் புலனத்தில் புது புது குழுவும் இந்த தித்வா புயலுக்கு சவால் விட்டு சாதனை செய்கிறது சேவையாக. மலையக தகவல் குழுவும் இன்னும் புலனத்தில் புது புது குழுவும் இந்த தித்வா புயலுக்கு சவால் விட்டு சாதனை செய்கிறது சேவையாக. சாவுக்கு சாட்சிப்படுத்த மண்ணே நீதான் டிசம்பர் 5 மண்ணே உனக்கு தினமாய் போனது. சாவுக்கு சாட்சிப்படுத்த மண்ணே நீதான் டிசம்பர் 5 மண்ணே உனக்கு தினமாய் போனது. இன்னும் இறந்தவரை எண்ண முடியவில்லை, எங்கிருப்பாரோ சொல்ல முடியவில்லை. இன்னும் இறந்தவரை எண்ண முடியவில்லை, எங்கிருப்பாரோ சொல்ல முடியவில்லை. என்ன சொல்லலாம் எம் மக்களுக்கு? 84 பிறப்பில் எந்த பிறப்பு எடுப்பார்களோ அதற்காக ஆசி கூறுவோம். என்ன சொல்லலாம் எம் மக்களுக்கு? 84 பிறப்பில் எந்த பிறப்பு எடுப்பார்களோ அதற்காக ஆசி கூறுவோம். நல்ல சித்தர்கள் வாழ்ந்த மண்தான் நாவலப்பட்டி என்னும் நன்மைகள் போய் சேரவில்லை. ஊரிருந்த இடமும் தெரியவில்லை, ஆழ புதைந்தது அங்கு ஒரு கிராமம். நல்ல சித்தர்கள் வாழ்ந்த மண்தான் நாவலப்பட்டி, இன்னும் நன்மைகள் போய் சேரவில்லை. ஊரிருந்த இடமும் தெரியவில்லை, ஆழ புதைந்தது அங்கு ஒரு கிராமம். பொருள் இருப்பவர்கள் சிலர் கொடுப்பதும் பொருள் இருந்தும் கொடுக்காமல் மனம் இருப்பதும் இயற்கையானதை பார்க்கிறோம். பொருள் இருப்பவர்கள் சிலர் கொடுப்பதும் பொருள் இருந்தும் கொடுக்காமல் மனம் இருப்பதும் இயற்கையாகவே பார்க்கிறோம். எந்த மதங்களை வேண்டுவது? எல்லா மதமும் வேதனையில் உள்ளது. ஆலயங்களின் அடிக்கல் கூட மலையகத்தில் இருப்பிடம் தெரியாமல் அழிந்து போனது.
கரையோரம் வெள்ளமாய் ஓடுகிறது. அடுத்த சமவெளியான அன்சமவெளி வெள்ளமாய் இருக்க மத்திய மலைநாட்டில் மண்ணும் கல்லும் வெள்ளமாய் வெடித்து சிதறுகிறது. சித்தர்கள் சொன்னதாக யுகம் தாண்டி சொன்ன கதைகளை நம்புவதா? இல்லை இலங்கையின் சிவபூமி என்று பாராத சிவன் சிலை அழிப்பை சொல்வதா? கலியுகத்தின் கடைசி முடித்து சங்கமத்தின் சந்திப்பு என சிறப்பித்து சொல்வதா? இறை சக வன் என்று அல்லாஹ், புத்தர், ஜீசஸ் என்று சொல்ல வேண்டுமா? சித்தர்கள் சொன்னதாக யுகம் தாண்டி சொன்ன கதைகளை நம்புவதா? இல்லை இலங்கையில் சிவபூமி என்று பாராத சிவன் சிலை அழிப்பை சொல்லவா? கலியுகத்தின் கடைசி முடித்து சங்கமத்தின் சந்திப்பு என நிரூபித்து சொல்லவா? இறை சக வன் என்று ஜீசஸ், அல்லாஹ், புத்தர் என்று சொல்லவா? எதனையும் சொல்லாமல் என் கவி முடிக்கிறேன். எம் மக்களுக்காய் ஒரு கணம் மௌனத்தால் அஞ்சலி செலுத்துவோம். நன்றி, வணக்கம்.